மௌனராகம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நான் உங்கள் ஹரிஷ். இன்றைய மௌனராகத்தில் உன் ஞாபகம் அதிகமாக வரும்போதெல்லாம் என்னை அறியாமல் இடம் தெரியாமல் மனமுடைந்து அழுது விடுகிறேன். அழுவதைத் தவிர வேறொன்றும் தெரியவில்லை என் மனதிற்கு. உன் ஞாபகம் அதிகமாக வரும்போதெல்லாம் என்னை அறியாமல் இடம் தெரியாமல் மனம் உடைந்து அழுது விடுகிறேன். அழுவதைத் தவிர வேறொன்றும் தெரியவில்லை என் மனதிற்கு. உன் ஞாபகம் என்னிடம் அழியாமல் இருக்கிறது. உன் ஞாபகத்துடன் நான் மட்டும் அலைந்து கொண்டிருக்கின்றேன். உன் ஞாபகம் என்னிடம் அழியாமல் இருக்கிறது. உன் ஞாபகத்துடன் நான் மட்டும் அலைந்து கொண்டிருக்கின்றேன். தூக்கத்தில் வரும் கனவுகளை விட தூங்க விடாமல் வரும் உன் நினைவுகளே அதிகம். தூக்கத்தில் வரும் கனவுகளை விட தூங்க விடாமல் வரும் உன் நினைவுகளே அதிகம்.